புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களின் தொழிலாளர்கள் நல வாரிய அலுவலகத்தில் இருக்கும் தொழிலாளர்கள் பிரச்சினைகளை வெகு விரைவில் தீர்வு காண்போம் என டியூசிசி சங்கத்தின் அகில இந்திய துணைத் தலைவர் முனைவர் ஆனந்தமுருகன் கூறினார். டியூசிசி என வைக்கப்படும் அகில இந்திய தொழிலாளர் நல வாரிய ஒருங்கிணைப்பு மையங்களின் கூட்டமைப்பு மாநாட்டில் தமிழகத்தைச் சேர்ந்த முனைவர் ஆனந்தமுருகன் அவர்கள் அகில இந்திய துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது குறித்து இன்று சென்னை திரும்பிய முனைவர் ஆனந்தமுருகன் அவர்கள் சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மத்திய தொழில்துறை அமைச்சகத்தால் அங்கீகாரம் பெற்ற டியூசிசி என அழைக்கப்படும் அகில இந்திய தொழிலாளர் நல மையம் இந்தியா முழுவதும் இருபத்தி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை உறுப்பினராக கொண்டதாகும். இதன் தேசிய மாநாடு டெல்லியில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. நடைபெற்ற மாநாட்டில் தேசிய நிர்வாகிகள் என்னை அகில இந்திய துணைத் தலைவராக தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளனர். இதற்கு நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிற கொள்கின்றதாகவும், மேலும் இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் சிறப்புடன் செயல்படும் எங்கள் சங்கம் தொழிலாளர் நலன் குறித்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உள்ளது எனவும், தற்போது இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் செயல்படும் அரசு தொழிலாளர்கள் நல வாரிய அலுவலகங்களில் தீர்க்கப்படாத தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண்பது, தமிழகத்திற்கான புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பது மற்றும் வரும் ஆண்டு ஜனவரி மாதம் எங்கள் சங்கம் சார்பில் இந்தியாவில் உள்ள அனைத்து நிர்வாகிகளையும் ஒன்றிணைத்து மிக பெரும் அளவில் தொழிலாளர் நலன் குறித்த மாநாடு ஒன்றை நடத்தப் போவதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் மற்றும் பலர் முனைவர் ஆனந்தமுருகன் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளித்தனர்.
அப்படி மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட டியூசிசின்னு ஒரு தொழிற்சங்கம் இருக்குது, ட்ரேட் யூனியன் கோஆர்டினேஷன் சென்டர். அப்போ டியூசிசினுடைய பன்னெண்டாவது தேசிய மாநாடு டெல்லியில் நடந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் டியூசிசி தொழிற்சங்கத்தில் முழு நேரமாக நான் வந்து செயல்பட்டுட்டு வரேன். இந்த டியூசிசி தொழிற்சங்கத்தை பொறுத்தளவில் நாடு முழுவதும் இருபத்தோரு லட்சம் உறுப்பினர்களை கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாநிலத்தில் இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த டியூசிசினுடைய தேசிய மாநாட்டில் நான் அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கிளை செயலாளராக இருந்தேன், பிறகு ஒரு மாவட்ட செயலாளர், பிறகு அந்த மாநிலத்தினுடைய தலைவராக இருந்தேன், பிறகு வந்து தேசிய செயலாளராக இருந்தேன். நேற்றைக்கு கடந்த இரண்டு நாளுக்கு முன்பதாக நடந்த மாநாட்டில் டியூசிசி தொழிற்சங்கத்தினுடைய தேசிய துணைத் தலைவராக என்னை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அதான்
சார், இனிமேல் தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டில் உங்க ஆக்டிவிட்டிஸ் எந்த மாதிரி இருக்கும்?
தமிழ்நாட்டில் ஆக்டிவிட்டிஸ்
இருங்க இருங்க, ரிப்போர்ட்டர் தான்.
தொழிலாளர்களுடைய வரவேற்பதற்காக இளையவேந்தர் பேரவையினுடைய பொறுப்பாளர்களும் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களும் மரியாதைக்குரிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சேவியர் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கி வந்து வந்திருக்கு வருகை தந்திருக்கிறாங்க.
சார், இது கூட எத்தனை தொழிற்சங்கங்கள் வந்து அடங்கியிருக்கு? அதாவது இதுக்கு தப்பா எத்தனை தொழிற்சங்கங்கள் இருக்கு?
டியூசிசின்றது பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு மையம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மொத்த மெம்பர்ஷிப் வந்து இருபத்தோரு லட்சம் பேர் இருக்கும். இதில் இந்த டியூசிசி தொழிற்சங்கத்தில் நேதாஜியினுடைய ஐடியாலஜியில் இந்த சங்கம் செயல்படும். நூற்றுக்கும் மேற்பட்ட சங்கங்கள், பதிவு பண்ண சங்கங்கள் இதில் வந்து இணைப்பு பண்ணியிருக்காங்க.
சார், அது ஏகப்பட்ட சங்கங்கள் தற்போது இருக்கு. ஆனா என்ன நீங்க வந்து என்ன மாதிரி முன்னெடுப்பதை வந்து இப்போ நீங்க புதுசாக துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஆஹ் நிறைய சங்கங்கள் இருக்காங்க, ஆனா எதுவுமே செயல்பாட்டுல அவ்வளோ பெரிய அளவில் செயல்பாடு இல்லை. உங்களோட செயல்பாட்டையும் ஒரு வார்த்தை.
செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்து கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து தொழிலாளர்களுடைய நலவாரிய அலுவலகம் நாடு முழுவதும் இருக்குது. அது மாதிரி ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்தினுடைய தலைமையிடத்தில் தொழிலாளர் நலவாரிய அலுவலகம் செயல்பட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தொழிலாளர் நலவாரிய அலுவலகத்தில் தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை முறையான முறைப்படி இன்றைக்கி வந்து கிடைக்கிறதில்ல. அதை வந்து தொழிலாளர்களுக்கு முறைப்படி வாங்கி கொடுக்கக்கூடிய பணியை டியூசிசியை சார்ந்த டியூசிசி பொறுப்பாளர்கள் மேற்கொள்வார்கள்.
சார், தமிழகத்தில் உங்க பங்கு இதுதான், வேற என்ன புதுசாக ஏதாவது பண்ண முடியும்?
தமிழகத்தில் நான் இந்திய கட்சி ரீதியில் இந்திய ஜனநாயக கட்சியில் இருக்கிறேன்.
இல்லை இல்லை, வந்து தொழிலாளர் நலத்துறைக்கு நீங்கள் தமிழகத்தில் புதுசாக என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ண போறீங்க?
தமிழகத்தை பொறுத்தளவில் புதுசாக வந்து வர ஜனவரி மாதம் ஒரு ஒரு மாநில மாநாடு ஒன்று நடத்தலான் இருக்குது தொழிற்சங்கத்து சார்பாக.
அது கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க, யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க?
ஆமாம், அந்த ஒரு மாநில மாநாடு ஒன்று நடத்தி நடத்தி தமிழ்நாட்டிற்கு டியூசிசி தொழிற்சங்கத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டுடைய தலைவர், ஒரு தமிழ் மாநிலத்தினுடைய ஒரு கமிட்டி ஒரு கமிட்டி ஒன்று புதுசாக வந்து இப்போ உருவாக்கப்படும்.
சொல்லுங்க.
Thanks.